Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram Rajabaron, subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு லேட்ஸ் ஒர்க் அவுட் போயிட்டு இருக்கு, பார்க்கலாம். ஒர்க் அவுட் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, மூணாவது set. Ready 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 ready. My high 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 high. Ah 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 Maya high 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 high. Oh oh. லேட்ஸில் நம்ம பொதுவாக போடுற ஒர்க் அவுட் என்னென்னா T bar, bent row, lat front pull down, close grip pull down, standing row, back pull down, seated row, one arm dumbbell இவ்வளோ பண்ணுவோம். ஆனால் இதில் எல்லா ஒர்க் அவுட்டுமே ரெண்டு ரெண்டு காம்போ. மொதல் ஒர்க் அவுட் முதல்ல முடிச்சிட்டேன், இப்போ போயிட்டு இருக்குது. பிகினர்ஸ்க்கான ஒர்க் அவுட் ஷெட்யூலில் இந்த மாதிரி காம்போ ஒர்க் அவுட் சேர்க்க வேண்டாம், தனித்தனியாக ஒர்க் அவுட் பண்ணுங்கள். என்ன காரணம்னா பிகினர்ஸ் மசில் ரெக்கவரியும் மசில்ஸும் இந்த ஹெவி ஒர்க் அவுட்டுக்கு செட் ஆகுமானா செட் ஆகாது. ஓகேவா? Okay okay. இன்னொன்று, பிகினர்ஸாக இருந்தாலும் சரி தான், பிகினர்ஸ் மட்டும் தான் சொல்ல வேண்டியிருக்கு, மற்ற யாரும் சொல்ல வேண்டியதில்லை. ஒர்க் அவுட் டைமில் ரொம்ப ரெஸ்ட் விட்டு ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. ஒரு ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் தான் செல்லு நோண்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நிறைய நேரம் நோண்டுவோம், அப்படியே டைம் போயிட்டு இருக்கும். ஒர்க் அவுட்டுங்கிறது லைக் மெமரி மாதிரி, மசில் மெமரி சொல்லுவாங்களே அது மாதிரி. அதை வந்து ஒர்க் அவுட் ட்ரைனிங் அப்படிங்கிறது நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கணும்னா நம்ம அதில் உண்மையில நல்ல கான்சன்ட்ரேட்டடாக பண்ணணும். அப்போ தான் ரிசல்ட் கொடுக்கும். என்ன காரணம்னு பாருங்கள், நம்ம வேலை செய்யும் போதும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், தூக்குறது எல்லா வேலையும் பார்க்குறோம், வெயிட் எடுக்கிறது எல்லா வேலையும் பார்க்குறோம். ஆனால் அது நமக்கு மசில் கெயின் பண்ணிமான்னு கேட்டால் கிடையாது. இது ஸ்பெஷல் ஒன். அப்போ இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது ஒரு முறைப்படி செய்ய வேண்டியது வந்து ரொம்ப முக்கியமானது. ஃபிட்னஸுக்காக பண்ணும்போது நம்ம எப்பவும் ப்ரிஃபர் பண்ணுறது என்ன ஃபிட்னஸ்ஸு, அதுக்காக பண்ணும்போது ஓகே ஜாலியாக பண்ணலாம். ஆனால் அதுவுமே வேர்க்காமல் காற்று வாங்கிட்டு காற்று வாங்கிட்டு பண்ணுறதுல எந்த யூஸும் இல்லை. கொஞ்சம் வேர்த்து விறுவிறுப்பாக பண்ணணும். மசில் பில்டு அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும். ஓகே, போகலாம் போகலாம். Ready ready high.
Hi hi. ஏன்டா கடந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னா, ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம கொடுக்குற இந்த உருமல் சவுண்டு, இந்த சத்தம், இது எல்லாமே நம்ம கூட கொஞ்சம் பவரை கொடுக்கும். சீரியஸ்லி பண்ணி பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதோட முக்கியமாக இந்த அப்படிங்கிற அந்த உருமல் இருக்குல்ல, இது இதயத்தினுடைய அந்த அதிகப்படியான அந்த ஹார்ட் இது இருக்குல்ல, நம்ம பண்ணும்போது ஒரு வைப்ரேஷன் உருவாகல, இந்த அப்படிங்கிற இந்த வைப்ரேஷன் ஹார்ட்டை கொண்டு ஆசுவாசப்படுத்தும். ஓகே, இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். ஓ ஓகே, இல்லை 3 செட்டு போவேன், முடிச்சா ஒரு அடுத்த ஒர்க் அவுட் போகிறேன். எல்லாத்தையும் காட்டினாலும் வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கும். Boom baby, hi masala, hi. போலாம் போலாம், ரைட் மசாலா, ஹை ஹை. கொஞ்ச நாளைக்கு லெக் ஒர்க் அவுட்டு, இந்த ஜம்பிங்கு, ஃப்ளிப்பு, ரன்னிங்கு இந்த வீடியோஸ் வராது. என்ன காரணம் என்றால் காலிலேயே போட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்ல மாதிரி நம்ம கையை காலை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அங்கங்கே போய் தாவுறதுன்னு சொன்னால் இவனை தப்பாக சொல்லிடுவாங்க. அந்த தாவுறது இல்லை, இந்த தாவுறது, ஓடுறது அப்படின்னு களரி கற்றுக்க போனோம்ல, அது கற்றுட்டு இருக்கும்போது ஒரு ட்விஸ்ட் அடிக்கும்போது, ஜம்ப் பண்ணி குதிக்கும்போது, இந்த மாதிரி கொஞ்சம் வித்தைகள்லாம் அதிகமாக பழகும்போது என்ன ஆகிப்போச்சுன்னா, லெஃப்ட் ஹேண்டில் லிக்மெண்ட் டியர் ஆகிப்போச்சு. இன்னுமே வலி பயங்கரமாக இருந்துட்டு தான் இருக்குது. முட்டை மடக்கிறதே கஷ்டம், முட்டை மடக்கி உட்காந்தா கஷ்டம். இன்னும் 2 நாளாக மாவு கட்டு எல்லாம் ஆயின்மெண்ட்லாம் அப்ளை பண்ணி சரியாயிரும்னு பார்த்தோம், சரியாகலை. ஸோ இப்போ மாவு கட்டு தான் ஒரே வழி அப்படின்னா மாவு கட்டு போட போகிறோம். 2 நாளில் போட்டுருவேன். அதனால் இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு மறுபடியும் சரி பண்ணிவிட்டு களத்தில் குதிப்போம். ஓகே, எது பண்ணும்போதும் சேஃபாக பண்ணுங்கள், பத்திரமா பண்ணுங்கள், தேவை அறிந்து செய்யுங்கள் எதுவாக இருந்தாலும். ஓகே ஓகே, அது போக ரோல் மாடலாக தயவு செஞ்சு மீ டூ மீ ஆல்சோ என்னையுமே சேர்த்து தான் இன்ஸ்டாகிராம் செலிப்ரிட்டிஸோ யூடியூப் செலிப்ரிட்டிஸோ எடுக்காதீங்க. நல்லா படித்து நல்ல வேலையில் இருந்து நல்லா படித்து மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பில் இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களாக இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர்களாக இருக்கக்கூடிய நல்ல காசு சம்பாதிச்சு ஒரு லெவலில் இருக்கிறவங்கள அந்த மாதிரி ஆட்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சமுதாயத்தில் இவங்களுடைய பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க சமுதாயத்தை நல்ல வழியில் வழி நடத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. அதாவது சொல்லப்போனால் உங்களை பொறுத்தவரை பூமர்ஸ், அந்த பூமர்ஸ் தான் நம்மளுடைய ரோல் மாடலாக இருக்க வேண்டியவங்க. ஓகே, அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே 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 பூம் ரே ஆ ஓகே, இது 3 செட்டு முடிச்சுட்டு அப்படியே என்னுடைய பைசப்ஸ் ஒர்க் அவுட் போயிடுவேன். இனி டெய்லி டெய்லி நம்ம என்ன பூமரை உருட்டுனாலும் அது கூட ஒர்க் அவுட் பிளாக்கையும் கண்டினியூ பண்ணுறேன். ஒர்க் அவுட் உங்களை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் ஃபிட்டாக இருக்கிறதுக்கும் மோட்டிவேட் பண்ணும். பாடி பில்டிங் எப்படிப்பட்டது, என்ன ஏது, அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துப்போம். விருப்பம் உள்ளவங்க பண்ணுங்கள். Supplements also, body muscle build பண்ணணும், நான் ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணேன் அப்படிங்கிற பட்சத்தில் உண்மையாகவே சொல்கிறேன், அதிகப்படியான ஒர்க் அவுட்டும் அதிகப்படியான மசில் க்ரோத்துக்காக நம்ம ஓடும்போது அதுக்கு தேவையானதை நம்ம கொடுக்கலன்னா நாம் கஷ்டப்பட தான் செய்வோம். ஓகே, அதனால் நம்ம சிம்பிளாக பண்ணோம்னா அது தேவையில்லை. நார்மலாக ஜென்ரல் லைஃப் பண்ணும்போது அது தேவையில்லை. அதான் முதலே சொல்லிட்டேன், தேவை அறிந்து செயல்படுங்கள், அவ்வளோதான். ஓகே, அப்புறம் என்ன வேற என்ன, டெய்லி workout vlogs பண்ணுவோம், மற்றபடி வீடியோஸும் வந்துட்டு இருக்கணும். இன்றைய workout videos, இன்றைய workout vlog, lat work out. Lat work அவுட்ல நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னா அது இன்னைக்கு காட்டிக்க மாட்டேன், அடுத்த விளாக்ல பார்ப்போம். டீபார் ரோவும் பென் ரோவும் காம்போ, ஃப்ரண்ட் லேட்டும் ரிவர்ஸ் கிரிப் புல் டவுனும் காம்போ, ஸ்ட்ரைட்டும் ஸ்டாண்டிங் ரோவும் பேக்கு ரியருக்கு புல் டவுனும் காம்போ, சீட்டட் ரோவும் ஒன்னாம் டம்பலும் காம்போ. இதோட இன்னைக்கு லேட்ஸ் ஒர்க் அவுட் ஃபினிஷ் ஆகுது. இது போல நான் ஒரு பைசப்ஸ் ஒர்க் அவுட் போடுவேன், அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.